Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீட்டுல எப்பவும் சண்டையா? எப்பவுமே மனசு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அகைன்ஸ்டா பேசிட்டு இருக்கீங்களா? பெரிய சண்டையை பண்ணிடுறீங்களா? இதெல்லாம் யோசிச்சுங்க அப்படின்னா இந்த சண்டையை தீர்க்கக்கூடிய ஒரு மலர் மருந்து இருக்கு. அதாவது ரெட் செஸ்னட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலர் மருந்து இருக்கு. இந்த மலர் மருந்து வந்து நீங்க வந்து சீனி உருண்டைகளா பில்சாவும் வாங்கிக்கலாம், அல்லது திரவ நிலையிலையும் வாங்கிக்கலாம். இதை வந்து வாங்கிட்டு நீங்க உங்க வீட்டுல வந்து ஒரு பாத்திரத்துல தண்ணி வச்சு ஒட்டு மொத்தமா எல்லாரும் குடிக்கக்கூடிய அமைப்புல ஒரு பாத்திரத்துல தண்ணி வச்சு அதுல ஒரு டென் டிராப்ஸ், இப்போ ஒரு பத்து லிட்டர் தண்ணி வைக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு பத்து சொட்டு போதும். இது பத்து டென் டிராப்ஸ் வந்து ரெட் செஸ்னட் லிக்விடா வாங்கிட்டு வந்து வச்சு கலந்து வச்சிருங்க. காலையில காலையில கலந்து வச்சிருங்க. எல்லாரும் அந்த தண்ணி குடிங்க, பாசிட்டிவிட்டி வரும், எதிர்மறை எண்ணங்களே உங்களுக்கு இருக்காது. அப்ப அந்த இடத்துல சண்டை அப்படிங்கிறது நிச்சயமா நிரந்தர தீர்வு கிடைச்சிரும். அப்ப அதனால வந்து ரெட் செஸ்னட்டு நல்லா ஒரு அஞ்சு லிட்டர் பத்து லிட்டர் தண்ணியில கலந்து வச்சிருங்க ஒரு பாத்திரம். எல்லாருமே அந்த தண்ணியை குடிங்க. ஆபீஸ் போறவங்க வெளியில போறவங்களா இருந்தா அந்த தண்ணியவே பாட்டில்ல எடுத்துட்டு போங்க. பெரிய ஒரு மாற்றம். த்ரீ டேஸ் தான். எவ்வளவு பெரிய சண்டைகள் இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாம இருந்தாலும் எல்லாமே சரியாயிரும். நம்பிக்கையோட ஃபாலோ பண்ணுங்க. மலர் மருந்துகள் அற்புதமான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்பிக்கையோட ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.